ஆறு மாநில முதல்வர்கள், ஐம்பத்தெட்டு கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் அத்தனை பேரையும் அமைச்சர்கள் கொண்ட தமிழ்நாடு அமைச்சர்கள் குழு போய் சந்தித்து டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற இந்த தொகுதி மறுவரையறை இந்த திட்டத்துக்கு எதிராக ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய பிரதிநிதியாக போய் அழைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கடிதங்களை தன் கைப்பட எழுதி அவர்களை வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தின் முதல்வர் இந்த நாட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக செயல்படுவது அப்படிங்கிற அந்த எல்கையை தாண்டி இந்த தென் மாநிலங்கள் அனைத்திலும், தென் மாநிலங்கள் மட்டுமில்லை, பஞ்சாப் என்கிற மாநிலமும் இந்த டீலிமிட்டேஷன்கிற தொகுதி மறுவரையறை திட்டம் வந்தால் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத அறிஞ்சு எல்லாருக்கும் அழைப்பு விடுகிற விடுக்கிற எல்லோரையும் கூட்டுகிற ஒரு இடத்தில் இருக்கிறார். முதல்ல எல்லாரையும் இன்க்ளூசிவா அழைக்கிறதுக்கு ஒரு பெருந்தன்மை வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினார். அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி எதிரிகள் களத்தில் எதிராக சண்டை போட்டவர்களாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை தமிழ்நாட்டு பிரச்சனை என்கிற ஒரு அவர்களும் வந்து சேர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கினார். அதிமுகவுக்கு இந்த பிரச்சனை பற்றி அக்கறை உண்டா, உள்ளூர் அப்படி போட்ட ஒரு உணர்ச்சி உண்டானா கிடையாது. இருந்தாலும் அவர்களும் வர வேண்டிய தேவை ஏற்பட்டது. தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த பிரச்சனையை எதிர்த்து நின்றாக வேண்டும், பாஜகவை குறி குறிப்பாக இந்த பாசிசத்தை எதிர்த்து நின்றாக வேண்டும் அப்படின்னு அவர்களும் வந்தார்கள். இன்னைக்கு எத்தனையோ விதங்கள்ல வெவ்வேறு வார்த்தைகளில் அறிக்கையை விட்டு தமிழ்நாடு அரசை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிற விஜய் அவர்களின் கட்சியைச் சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் முதற்கொண்டு வந்தார். இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னார். இப்படி எதிராளிகளை எல்லாம் கூட்டி இணைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பொருந்திய முதல்வராக இருக்கிறார் தமிழ்நாடு அளவில். அது மட்டுமல்ல, இந்திய அளவிலும் முரண்பட்ட கருத்துக்கள், முரண்பட்ட கோட்பாடுகள் கொண்ட கட்சிகளையும் சேர்த்து இணைத்து வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படின்னா எந்த இடத்தில் இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கிறார், ஒன்றியத்தை போராடுவதில் எவ்வளவு வீரியமாக இருக்கிறார் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. ஒடிசாவை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் நவீன் பட்னாவிஸ் அவர்களை தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள் குழு, குறிப்பாக தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தலைமையில் போய் சந்தித்து அவரை அழைப்பு விடுத்திருக்காங்க. ஓவைசி அவர்களை சந்தித்து அவர்களை அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதுபோக தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களை அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். கேரளாவில் கூப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாபில் ஆம் ஆத்மி தலைவரை இங்கே அழைத்திருக்கிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட இந்தியாவின் எல்லா கட்சிகளையும் அழைக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவராக இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இதில் உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய அசைப்பை, எங்களை எதிர்த்து கேட்பதற்கு ஆளே இல்லை, நாங்கள் வச்சதுதான் சட்டம், நாங்கள் நினைத்ததைத்தான் இங்கே நிறைவேற்றுவோம் அப்படின்னு இது நாள் வரையிலும் நீங்க வந்து பாஜகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு விஷயத்தை நிறைவேற்ற போவதாக அறிவித்து கொண்டே இருப்பார்கள். சிஏஏ என்ஆர்சின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அதை நாங்கள் அமலுக்கு கொண்டு வந்து விட்டோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி காஷ்மீரை வந்து நாங்கள் தனி அந்தஸ்து கொடுத்து பிரிக்க போகிறோம் இரண்டாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒன் ஃபைன் டே அது திடுதுப்புன்னு நிறைவேற்றப்பட்டு விடும். இப்படி பல்வேறு விஷயங்கள் நிறைவேறியது. அதே மாதிரி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க, அதையும் டகார்னு நிறைவேற்றினார்கள். யாரும் எதையும் எளிதில் கேள்வி கேட்க முடியாது. முன்கூட்டியே அதை ப்ரிடிக்ட் பண்ணி தடுப்பதற்கான ஒரு போராட்டத்தை, ஒரு கன்சிஸ்டண்டான இயக்கத்தை நிகழ்த்த முடியாதுங்கிற நிலைமை கடந்த காலங்களில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த விவகாரத்தில் நாங்கள் இதுவரைக்கும் டீலிமிட்டேஷன் பற்றி எந்த ஒரு இதையும் சொல்லவில்லை அப்படின்னு பேசுகிறாங்க பாஜக தரப்பில். கூடுதலாக அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்திலையும் தொகுதிகள் குறையாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது தொகுதி மறுவரையறை அப்படி என்ன என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நமது வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மக்கள் தொகை அடிப்படையில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எழுபத்தி ஒன்னிலேயே நாம் மக்கள் தொகையை குறைக்க ஆரம்பித்து விட்டோம். அதன் விளைவு தான் எழுபத்தி ஒன்னுல நாற்பத்தி ரெண்டாக இருந்த எம்பி சீட்டுங்கிறது, தமிழ்நாட்டில் இருந்த ரெப்ரசன்டேஷன் என்பது முப்பத்தி ஒன்பதாக குறைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, இதற்கு மேல் குறைக்கக்கூடாது, இப்படி குறைச்சிக்கிட்டே போறதா இருந்தா, அதாவது நாங்களெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்தி குழந்தை பெறுவதை குறைத்து மனித ஆற்றலை கூட்டியிருக்கிறோம். அவர்களுக்கு வேலை கொடுப்பதில், அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில், இதிலெல்லாம் நாங்கள் சிறப்பாக செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கும் தென் மாநிலங்கள் மனித உற்பத்தி குறைவே தவிர மனிதர்களிடமிருந்து வருகிற பொருள்களின் உற்பத்தி அதிகம். அதனால ஜிஎஸ்டி அதிகம், ரெவென்யூ அதிகம். ஆனா அங்க வடநாட்டில் குறிப்பா கவுபெல்ட்ல இவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கு வசதியாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான இடங்களில் எல்லாம், ராஜஸ்தான் போன்ற இடங்களில் எல்லாம் அதிகமான பிள்ளைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்ன நடக்க போகிறதுனா, தங்களை கட்டுப்பாடாக வைத்து குழந்தை பெறுவதில் ஆர்கனைஸ்டா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சிறந்த முன்னேற்றத்தை அடைந்து இந்த நாட்டுக்கு அதிக வருவாயா வருவாயை கொடுக்கிற தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவத்தை குறைப்பதும், தென் மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, ஏன் ஒடிசா, இன் இப்படி எல்லா கேரளா, எல்லா தென் மாநிலங்களையும் ஒடுக்குவதற்கு அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனை குறைக்கிறதுக்கான வேலையை செய்வதும், கவுபெல்ட்டில் இருக்கக்கூடிய அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இத்தனை லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் இருந்தால் ஒரு எம்பிங்கிற பேரில் கூடுதலாக எம்பிக்களை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிற திட்டம் தான் இந்த டீலிமிட்டேஷன். இப்படி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா அந்த கவுபெல்ட்ல இருக்கக்கூடிய ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் அவர்கள் வெற்றியை தக்க வைத்துக் கொண்டால் போதும். தென் மாநிலங்களை பற்றி அவர்கள் கவலைப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா என்ன நடக்கும்? அவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அதையெல்லாம் தென் மாநிலங்களுக்கு எதிராக செய்ய முடியும். தென் மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, இந்த டீலிமிட்டேஷனால் பாதிக்கப்படக்கூடிய எந்த மாநிலத்துக்கும் அவர்களுடைய அக்கறை இல்லாமல், அவர்களுடைய அவர்களை பற்றி கவலையே படாமல் தங்களுடைய அதிகாரத்தை நிறுவ முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்ததுனால தான் இதை முன்கூட்டியே உணர்ந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படிங்கிறாரு. ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே அதை அறிந்து அதை காத்துக்கொள்ள தெரியாதவனுடைய வாழ்க்கை தீயில் பட்ட சருகு மாதிரி கரிஞ்சு ஓடிரும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து இவர்கள் ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார்கள், நம்மளை ஏய்க்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டுகிறார். ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இப்போ வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம் தென்னிந்திய முதல்வர்கள், அதுபோக பஞ்சாபின் முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர்கள், இன்ன பிற கட்சிகளைச் சேர்ந்த அனைத்து பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்க இருக்கிறார். இது பாஜகவிற்கு விழப்போகிற, விழுந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அடி. அவர்கள் போட்டிருக்கிற சதி திட்டத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரு பிரம்மாண்ட அரணாக இந்த எஃகு கோட்டையாக இந்த மாநாடு, இந்த கூட்டமைப்பு இருக்க போகிறது. கூடுதலாக அதன் தலைமை பதவியில், தலைமை இடத்தில் அதை உருவாக்குகிற ஒரு முக்கிய செயல்திறன் நிறைந்த ஆளுமையாக முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். அவர் வெறுமனே தமிழ்நாட்டின் தலைவராக, முதலமைச்சராக மட்டுமில்லை, தென்னிந்தியாவிற்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சிறந்த மனிதனாக, சிறந்த ஆளுகை நிறைந்த, நிர்வாகத்திறன் நிறைந்த ஒரு ஆளுமையாக திகழ்கிறார் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி ஒன்றியத்துக்கு எதிராக மிக வீரியமாக போராடுவதனால்தான் வேற எந்த மாநிலத்தை விடவும், வேற எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விடவும் வீரியமாக செயல்படுவதனால்தான் இந்த அரசை குறித்து, இது ஊழல் நிறைந்த அரசு, இது பாதுகாப்பற்ற, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற அரசு, இது சட்டம் ஒழுங்கு சரியில்லாத அரசு என்று பொய்யான குற்றச்சாட்டுகளை சாட்டிட்டு இதைவிட மோசமான ஆட்சியை வடநாட்டில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அதன் பிரதிநிதிகள் இங்கே மாரடித்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. உண்மையிலேயே சங்கிகள் வயிறறிந்து துடிக்கக்கூடிய நாளாக மார்ச் இருபத்தி ரெண்டு இருக்க போகிறது.